ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நாளில் உன் தாய் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கும் காரணத்தை தெளிவாக தெரிந்து கொள். இப்போது நான் பேசிக்கொண்டிருக்கும் வார்த்தைகளை நீ உன் வீட்டில் இருக்கும் ஒருத்தியிடம் அதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இன்று தொடக்க நாள், முடிவு நாள் எது என்றும் உன்னிடம் தெளிவாக கூறிவிட்டேன். அந்த முடிவு நாளுக்குள் நடக்கப் போகும் மிக பெரிய ஒரு காரியத்தை தடுத்து நிறுத்தி நான் தர வேண்டியதை உனக்கு தடையில்லாமல் தர வேண்டும் என்பதற்காக இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் பாதியில் தள்ளிவிட்டு போய்விடாதே. உன் அருகில் இருப்பது என்னவென்று தெரியாமல் இருக்கும் உன்னிடம் அனைத்தையும் தெரிந்த உன் தாய் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு பொறுமையாக இறுதி வரை இந்த வாக்கை, என்னுடைய சத்தத்தை மிகவும் சத்தமாக உன் வீட்டிற்குள் ஒளிரவிடு என் பிள்ளையே. இந்த நாள் தொடக்க நாள், முடிவு நாள் நெருங்குவதற்குள் உன் வீட்டிற்குள் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று உன் வீட்டில் இருக்கும் ஒருத்தி திட்டம் போட்டிருக்கிறாள். உன் நாலு சுவற்றிற்குள் இருக்கும் இவள் திட்டம் போட்டது நடக்கக்கூடாது என்பதை தடை செய்ய வந்திருக்கிறேன். அதை தடை செய்துவிட்டு நான் நடக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு காரியத்தை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்று மாத பிறப்பு. இந்த நாள் காலையிலேயே இந்த மாதத்திலாவது எனக்கு நல்ல காரியங்கள் நடக்கட்டும், பிறந்திருக்கும் இந்த மாதம் எனக்கான மாதமாக இருந்து நான் நினைத்ததை சாதித்துக் கொள்ளும் மாதமாக இருந்து என்னை தேடி வரவேண்டிய அத்தனையும் தடையில்லாமல் வந்து என் வாழ்வு இந்த மாதத்தில் ஆவது சிறக்க வேண்டும். என்னிடத்தில் இருக்கும் தரித்திரங்கள் என்னை விட்டு செல்ல வேண்டும். வரவு 10 ரூபாயாக இருந்தால் செலவு 20 ரூபாயாக மாறி அந்த 10 ரூபாய் கை நீட்டி கடன் கேட்கும் நிலைக்கு என்னை தள்ள விடாதீர்கள். இந்த மாதமாவது என்னை காப்பாற்றுங்கள். என்னை பார்த்து ஏளனமாக சிரித்துக் கொண்டிருக்கும் சிலருக்கு முன்னால் நான் வாழ்ந்து காட்ட வேண்டிய அவசியத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்று நீ வருத்தத்தோடு தெய்வத்தை வணங்கியதை எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? அனைத்தையும் அறிந்தவள் உன் தாய். தங்கப்பிள்ளையே, அறிந்ததும் அறியாததும் தெரிந்ததும் தெரியாததையும் அறிந்து உன்னிடத்தில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கும் உன் தாய் அனைத்தையும் அறிவேன் என்பதை தெரிந்து கொள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் உன்னை சீரழித்துக் கொண்டிருக்கும் ஒரு விஷயம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று உன்னை அழைத்துச் செல்லும் தூரம் மிகவும் தூரமாக இருக்கிறது. அந்த தூரத்தில் இருக்கும் அபாயம் உன்னை முழுதாக பற்றி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறது. அதை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அன்னை வந்திருக்கிறேன் நான். தங்கமே, நான் இன்று முதல் நான் சொன்ன இறுதி நாள் வரை உனக்கு நடக்க வேண்டிய அத்தனை துக்க நிகழ்வுகளையும் அகற்றி விடுவேன் என்று. இன்றிலிருந்து என்னுடைய வேலை தொடக்கமாக போகிறது. ஒவ்வொரு நாளும் உன் வீட்டில் இருந்து நான் உனக்காக வேலை செய்வதை நீ அறியத்தான் போகிறாய். அதை உனக்கு நான் உணர்த்தத்தான் போகிறேன். எதற்காக இதை உன் வீட்டில் ஒளிரவிடச் சொன்னேன் தெரியுமா? உன் வீட்டில் ஒளிந்து கொண்டிருக்கும் ஒருத்தி உன்னை அழிவுக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறாள். அவளின் காதில் இது விழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை இன்று உனக்கு நான் எடுத்து வந்தேன். எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? இந்த மூலையில் நின்று ஒளிந்து கொண்டால் எனக்கு தெரியாது என்று நினைத்தாயா? என் பிள்ளையை அழிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறாயா? இந்த நாளை குறித்து வைத்துக்கொள். இது ஆரம்ப நாள். இறுதி நாளையும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன் பார். இந்த இறுதி நாளுக்குள் என் பிள்ளையின் வீட்டில் இருந்து உன்னை துரத்தி அடிக்கப் போகிறேன் நான். என் பிள்ளையை அழிக்க நினைத்த உன்னை என் பிள்ளையின் கண்களுக்கு நேராக அழித்து உன்னை வெளியே இழுத்து வரப்போகிறேன் பார். பிள்ளையே, நீ பயப்படாதே. அது ஒளிந்து கொண்டிருக்கிறது. எதிர்மறை சக்திகளாக உருண்டு திரண்டு ஒரு உருவமாக ஒளிந்து கொண்டிருக்கும் உன் வீட்டில் இருக்கும் இவளை தர தரவென வெளியில் இழுத்து வரும் நாள் வந்துவிட்டது. உன்னிடம் இருக்கும் கஷ்ட காலங்கள் அகன்று நல்ல காலத்தை தொடங்கி வைக்கும் நாள் இது. கவலை இல்லாமல் இரு, வருத்தத்தோடு இருக்காதே. தைரியத்தை வளர்த்துக்கொள், நம்பிக்கையை வளர்த்துக்கொள். என் தாய் இருக்கிறாள் என்று என்னை ஏளனப்படுத்தி விடாதே பிள்ளையே. இந்த மாத பிறப்பில் இந்த 1ஆம் தேதியன்று உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை உன் அன்னைக்கு விருப்பத்தோடு காணிக்கை அனுப்பு. இந்த மாதத்தில் உனக்கு நடக்க வேண்டிய அத்தனை சுப காரியங்களையும் தடையில்லாமல் நடத்தி கொடுப்பேன். உன் எதிரிகளுக்கு அழிவை கொடுத்து உன் கண் முன்னால் வராமல் தடுத்து நிறுத்துவேன். நீ நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுப்பேன். சோதித்து பார் ஒரு முறை. உன்னோடு நான் இருந்து உன் வெற்றியை பறித்து உன் கைகளில் கொடுக்கப் போகிறேன். உன் கைகளில் வெற்றி கொடி இருக்கப் போகிறது. ஓம் சக்தி.
என் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன் உன் கைகளில் ஒப்படைக்க. 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.